பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கு அநேகர் பல காரியங்களை நினைத்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய காரியத்தில் யார் ஜெயம் தருவார்? என்னுடைய காரியம் எப்பொழுது வெற்றியாக மாறும்? நான் அதிகமாய் பிரயாசப்படுகிறேன். என் பிள்ளையினுடைய காரியம் ஜெயமாய் மாற்றப்படணுமே. என் பிள்ளையின் திருமண காரியம் ஜெயமாய் மாற்றப்படணுமே. என் பிள்ளையின் கல்வி காரியம் ஜெயமாய் மாற்றப்படணுமே. என் தொழிலுடைய காரியம் ஜெயமாய் மாற்றப்படணுமே. என்னுடைய வேலையில் ஒரு ஜெயம் உண்டாகணுமே. ஊழியத்தில் ஒரு ஜெயம் உண்டாகணுமே என்று பல காரியங்களை குறித்து எத்தனை பேர் ஆவலோடு வாஞ்சையோடு தேவனை நோக்கி கூப்பிடுகிறீர்களோ அத்தனை பேருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய காரியத்தை நான் ஜெயமாய் மாற்றுவேன் என்று. இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், யோபு 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் என்று. நாம் ஆராய்ந்து பார்க்க முடியாதபடி தேவன் பெரிய காரியங்களை நம்முடைய குடும்பங்களில் செய்து கொண்டிருக்கிறார். அவர் பல அதிசயங்களை செய்கிற நல்ல தகப்பன். நம்முடைய வியாதியில் ஒரு அதிசயம் நடக்கும். நம்முடைய கடன் பாரத்தில் ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். நம்முடைய பொருளாதாரத்தில் ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். ஊழியத்தில் ஒரு பெரிய அதிசயத்தை அவர் செய்ய போகிறார். நாம் நினைப்பதும் நான் சிந்திப்பதை விட அவர் நினைப்பது, அவர் சிந்திப்பது, அவருடைய திட்டம் மேலானவைகளாய் இருக்கிறதுனால அவர் பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் ஊழியத்தில் செய்து முடிக்கப் போகிறார். மாயான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறதுனால என்னுடைய காரியத்தை யார் ஜெயமாய் மாற்ற முடியும்? மனிதர்களை நம்பி போனால் மனிதர்கள் என்னை ஏளனமாய் பார்க்கிறார்களே, என்னை கேவலமாய் பார்க்கிறார்களே, என்னை நிந்திக்கிறார்களே, என்னை அவமானப்படுத்துகிறார்களே, அவர்களிடத்தில் போய் நான் நிற்கும்போது என்னை மேலும் கீழும் பார்த்து என்னை கேவலமாய் நீ இந்த காரியத்திற்காக என்னிடத்தில் எதற்கு வந்தாய் என்று கூறக்கூடிய அளவில் என்னை அவமானப்படுத்தி வெளியேற்றக்கூடிய சூழ்நிலையில் நான் தள்ளப்பட்டிருக்கிறேன். அப்பேற்பட்ட ஜனங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய காரியத்தில் என் கரம் வைக்கப்படும், உன்னுடைய காரியம் ஜெயமாய் மாற்றப்படும். இத்தனை ஆண்டுகளாய் நீ அழுது விழித்து கொண்டிருந்த கூடிய உன்னுடைய காரியத்தில் ஒரு அதிசயத்தை காணப்போகிறாய், ஒரு அற்புதத்தை காணப்போகிறாய் அனைவரும் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் உன்னுடைய குடும்பத்தில் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் நான் செய்வேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் வாக்கு கொடுக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறவரே, எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் இப்படிப்பட்டதான அதிசயங்களும் எண்ணி முடியாத பெரிய காரியங்களையும் தேவன் செய்துவிட்டதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, அந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜனங்களையும் தேவன் ஆசீர்வதித்து அந்த குடும்பங்களில் அதிசயங்களையும் தேவன் கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.